ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanathi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். எங்கள் நர்மதா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லாருக்கிட்டையும் பேரண்ட்ஸ் மீட்டிங்னு போய் சொல்லிடுறாங்க. இங்கே கங்கா சொல்கிறாங்க, நிறையா வேலை வேறு இருக்குமா, நீ என் கூட வருவேன்னு பார்த்தா இப்படி சொல்கிறா நர்மதான்னு சொல்ல, உடனே இங்கே சாரதாமாவும் ஏன் இந்த காவேரி சும்மா தானே இருக்கா, காவேரி போயிட்டு வா இவளோட, நான் கடைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லைம்மா நான் வேணால் கடைக்கு போகிறேன், நான் கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறேன், உனக்கு என்னடி தெரியும், நீ அப்படியே தச்சு கிழிச்சிருவியா, நீ வந்து நர்மதாவோட போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே நர்மதாவுக்கு ஒரே ஜாலியாக போகுது. ஏன்னா அதுக்கு முந்தின நாள் தான் விஜய் வந்து என்னையும் காவேரியும் மீட் பண்ண வைக்கிறதுக்கு நீ தான் நர்மதா ஹெல்ப் பண்ணணும், அவளோட நான் பேசினா போதும், அவகிட்ட சொல்லி நான் புரிய வச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லுவார். உடனே அதை நினச்சி பார்த்துட்டு, மாமா சீக்கிரமே இது நடக்கும்னு நினச்சி கூட பார்க்கல, ஆனால் உங்களுக்கு ஃபோன் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்லணுமேன்னு சொல்லிட்டு நர்மதா யோசிக்கிறாங்க. சரி ஃபஸ்ட்டு எல்லோரும் வீட்டிலேருந்து வெளியே போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறவங்க எங்கள் காவேரிக்கு அழகழகாக மேக்கப்லாம் பண்ணி விட்றாங்க. அக்கா இதை வச்சுக்கோ, இதை போட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு, என்னடி இது புதுசாக பண்ணிகிட்ருக்க, இப்போ நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, பேரண்ட்ஸ் மீட்டிங் தான் போகிறோம், எல்லோரும் உன்னைய பார்ப்பாங்கல்ல, அதனால தான் எல்லாருக்கும் அம்மா தான் தெரியும், இப்போ தானே நீ வர, உன்னோட பெரிய அக்கா போகிறா போச்சே, சரி வா வீட்டை அடைக்கலாம்னு சொல்லிட்டு வீடெல்லாம் சாத்திட்டு ரெண்டு பேரும் போகிறாங்க. போனால் போயிட்டுருக்கும்போது இங்கே நர்மதா சொல்கிறாங்க, நான் ஒரு பென்னு வாங்கணும், நீ போய் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே காவேரியும் சரி அப்படின்னு சொல்லிட்டு, அக்கா உன் ஃபோனை கொடு அப்படின்னு சொல்ல, ஏண்டி அப்படின்னு கேட்க, நான் என் ஃப்ரெண்டுக்கு ஒரு ஃபோன் பண்ணிட்டு தரேன், எத்தனை மணிக்கு அவங்க அம்மா வர்றாங்கன்னு கேட்டுட்டு, இதுக்கு எதுக்குடி ஃபோன் பண்ணுற, அதான் நம்ம ஸ்கூலுக்கு போயிடுவோம் அக்கா கொடுக்கா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிடுறாங்க. அவங்க போய் பென்னு வாங்க போகிறதுக்குள்ள விஜய் கால் பண்ணி இந்த மாதிரி அக்கா கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எங்கள் அவரும் வந்து வேகமாக கிளம்பி வெளியே ஓடியாரா. எங்கள் தாத்தா கேட்குறாரு, எங்கேப்பா கிளம்பி போகிறேன்னு. உடனே நான் ஒரு முக்கியமான இடத்துக்கு போகிறேன் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஏன்னா ராகினி வந்துடுறா சொல்கிறதுக்குள்ளாவே, ராகினி இருக்கும்போது சொன்னால் கண்டிப்பாக வந்து இந்த விஷயம் தெரிஞ்சிடும்னு சொல்லிட்டு அப்படியே மறைச்சிடுறாரு. நான் வந்து சொல்கிறேன் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறாரு. இவர் ஓடுறதை பார்த்தாலே சந்தேகமாக இருக்கே, என்னமோ ரொம்ப சந்தோஷமாக இருக்க மாதிரி இருக்குது, ஹாப்பி மூடில் யாரையோ பார்க்க போகிற மாதிரி இருக்குது, ஒருவேளை காவேரியாக இருக்குமோ, சே சே இருக்காது இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ராகினி கெஸ் பண்ணுறாங்க. உடனே அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்குள்ளே போகிற டைமில் என்னம்மா நீங்களும் போகிறீங்க, நீங்கள் நில்லுங்கன்னு சொல்லிட்டு வாட்ச்மேன் சொல்ல, என்னங்க எப்படி சொல்கிறீங்க, நான் என் தங்கச்சிக்கு இன்றைக்கி பேரண்ட்ஸ் மீட்டிங் அப்படின்னு சொல்ல, வாட்ச்மேன் சொல்கிறாங்க, இன்றைக்கி யாருக்குமே பேரண்ட்ஸ் மீட்டிங் கிடையாது, அது எப்படி இன்றைக்கினா எனக்கு தெரிஞ்சிருக்கும்ல, நீங்கள் ஒரு நிமிஷம் வெளியவே நின்னுங்கன்னு இங்கே ஆஃபீஸ்க்கு கால் பண்ணி கேட்குறாங்க. அப்படி எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு வாட்ச்மேன்ட்ட சொல்ல, மேடம் அப்படி எதுவும் இல்லையே, என்னப்பா உங்கள் அக்கா இப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இங்கே நர்மதா டபக்குன்னு உள்ளக்க போயிடுறான். என்னடி நர்மதா என்னைய விட்டுட்டு போகிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அக்கா நீ வெளியே வெயிட் பண்ணுக்கா அப்படின்னு சொல்லிட்டு போக, இங்கே பார்த்தீங்கன்னா என்னடி இப்படி சொல்லிட்டு போகிற, இன்னைக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங் இருக்கா இல்லையா, நான் வீட்டுக்கு போவா அப்படின்னு கேட்க, உடனே இங்கே விஜய் வந்து வந்துடுறாரு பைக்கில். அதை திரும்பி பார்க்குறேன், நர்மதா ஐயோ அப்பாடா மாமாவும் வந்துட்டாங்க, நல்ல வேலையாக போச்சுன்னு சொல்லிட்டு பெருமூச்சு விட இங்கே நர்மதாவுக்கு தம்ஸ்அப் கொடுக்குறாரு இங்கே விஜய். உடனே வந்து நர்மதாவும் இப்படி பண்ணுறதை பார்த்துட்டு ஓ இது எல்லாமே உன்னோட வேலையா அப்படின்னு நினச்சிட்டு நீ வந்து உங்கள் மாமாவை வர சொல்லிவிட்டு அதுக்காக தான் என்கிட்ட ஃபோனை வாங்கினியா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக நடக்கிறாங்க. ஏ காவேரி காவேரின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் வந்து இப்படியே வற்புறுத்துறாரு. நீ என் கூடயே வந்துரு காவேரி, இதுதான் நடந்தது, நான் உன்னை அவ்வளோ நேசிக்கிறேன், உன்னை நான் லவ் பண்ணுறேன், நீ என்னடி இப்படி பண்ணிகிட்ருக்க, அன்றைக்கி நான் உனக்கு சஸ்பென்ஸ் வச்சு தான் இப்படி பண்ணேன், உனக்கு ஏதாவது சர்ப்ரைஸ் கொடுக்கணும், உன்னை கொடைக்கானல் போகணும்னு நினச்சி தாண்டி நான் இப்படிலாம் பண்ணிட்டேன், சும்மா காட்டிக்கு உன்னை அழுவ வச்சு பார்ப்போம்னு நினச்சேன், ஆனால் கடைசியில் நான் இப்போ அழுதுட்டு நிற்கிற மாதிரி இருக்கு, நீ தயவு செஞ்சு வந்துடுன்னு சொல்ல காவேரி இப்படியே பார்க்குறாங்க. என்ன புதுசாக கதை விட்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஏ நான் கதையெல்லாம் விடலை நிஜமாவே தான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாரு. நிஜமாவே தாத்தாட்ட வேணாலும் கேளு, அதுக்கு முந்தின நாள் நான் தாத்தாட்ட தான் இந்த விஷயத்த சொன்னேன், இந்த மாதிரி நான் காவேரியை கூட்டிகிட்டு ஒரு இடத்துக்கு போகலான் இருக்கேன் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு, என் தாத்தாவுக்கு கூட தெரியும் காவேரின்னு சொல்ல, ஓ அப்படியா சரி நல்லா இருக்கும் உங்கள் கதை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏய் என்னடி இப்படி சொல்கிற, நல்லா இருக்கா, இது ஒன்றும் கதை ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாரு. நீ என் கூட வந்துரு ப்ளீஸ் ப்ளீஸ், இது நிஜத்துக்கும் உண்மை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. நிஜமாவே நான் உன்னை விட்டுட்டு எப்படி இருப்பேன், அது எப்படி நீ நினச்சிட்ட, நான் உன்னோட வாழவே ஆரம்பிச்சிட்டேன், உனக்கு புரியுதா நான் சொல்கிறது, நம்ம ரெண்டு பேரும் ஒரே பெட்டில் பெட்டையே ஷேர் பண்ணிக்கிட்டோம், அதுக்கப்புறம் நான் எப்படி நீ இல்லாமல் இருப்பேன், நான் என்ன லூஸாக கான்ட்ராக்ட் கல்யாணத்தில் இந்த மாதிரிலாம் பண்ணிவிட்டு உன்னை எப்படி நான் கழட்டி விடுவேன், அந்தளவுக்கா என்னைய சீப்பாக நினச்சிட்ட, உன் கிடைக்கிற பொண்ணையெல்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி அப்போ நீ நினச்சிட்ட, அப்போ நான் ஒரு கேவலமான உன்னோட பார்வையில் என்ன அப்படித்தானே அப்படின்னு சொல்ல உடனே இங்கே காவேரி பார்க்குறாங்க. இப்படியே நான் அப்போல்லாம் அந்தளவுக்குலாம் நினைக்கல உங்களை, அப்போ வேறு எப்படி நினச்சிட்ட, அப்போ இந்த அளவுக்கு நம்மளுக்குள்ளே எல்லாமே முடிஞ்சிருச்சு, ஆனால் அதுக்கப்புறமும் நீ என்னை விட்டு போகிறேன்னு சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்ல, அது வந்து நீங்கள் பண்ண தப்புக்கு நீங்கள் தான் இது பண்ணி ஆகணும், நான் எப்படி இப்போ உங்களோட வர முடியும், சரி நீங்கள் சொல்கிறது எல்லாமே ஓகே தான், ஆனால் எங்கள் வீட்டில் எல்லோரும் ஒத்துக்கணுமே, எங்கள் வீட்டில் உங்கள் மேலே செம கோவத்தில் இருக்காங்க, நீங்கள் பண்ண இந்த விளாட்டுத்தனம் தான் இப்போ இந்த அளவுக்கு வந்து நிற்கிது, நீங்கள் அன்றைக்கி வெளியே வச்சிருந்த ஒரு வார்த்தை சொல்லாமல் இருந்திருந்தானா காவேரி என்ன பேகை தூக்கிட்டு கிளம்பிட்டியா அப்படின்னு சொல்லாமல் இருந்திருந்தீங்கன்னா இந்நேரம் அம்மாவுக்கு அந்த விஷயம் தெரிஞ்சிருக்காது, நம்மளும் பேசி மூடி மறைச்சிருக்கலாம். ஆனால் நீங்கள் அப்படி விளையாட்டுக்கு பண்ண போய் தானே எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சு, இப்போ நான் என்ன பண்ண முடியும், நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு நடந்துடுறாங்க. எங்கள் விஜய் பின்னாடியே போகிறாரு. காவேரி ப்ளீஸ் காவேரி, காலெல்லாம் வலிக்குது தெரியுமா, ப்ளீஸ் வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ரோட்டோரமாக ஒரு கல் கிடக்கு, அதில் உட்காந்துக்கிறாங்க. கால்லாம் வலிக்குது, முழங்கால்லாம் வலிக்குதுடி, அநியாயம் பண்ணாத வா வந்து என் பைக்கில் ஏறுன்னு சொல்ல இங்கே காவேரி கேட்கவே இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து கட் பண்ணிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வீட்டில் எல்லோரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. இங்கே நர்மதாவும் பாட்டு பாடிக்கிட்டே வீட்டுக்கு வர இங்கே சாரதா கேட்குறாங்க, என்னடி நீ மட்டும் வர்ற, எங்கே காவேரி எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே இங்கே நர்மதா காவேரி அக்காவா, அது அப்போயே வந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னது அப்போவே வந்துட்டாளா, நீ என்ன சொல்லிகிட்டு இருக்க, உன்னோட சேர்ந்து தானே வர சொன்னேன், பேரண்ட்ஸ் மீட்டிங் முடிய எப்படியும் லேட்டாக இருக்கும், கொஞ்ச நேரம் இருந்து நர்மதாவோட வாடின்னு தானே சொன்னேன், எதுக்கு அவள் அப்போவே வந்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்போ அவள் எங்கே போனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அம்மா அவள் அப்பயே வந்துட்டா அக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னடி சொல்கிற? கங்காவும் கேட்குறாங்க, ஏய் அவள் அப்பயே வந்துட்டாளா, என்ன பேசிகிட்டு இருக்க நீ? உடனே இங்கே நர்மதா யோசிக்கிறாங்க, அச்சச்சோ அக்கா எங்கே போச்சுன்னே தெரியலையே, மாமா வந்தார், மாமா வந்தோடனே அக்கா மாமா பேசிக்கிட்டு இருந்த மாதிரி தான் இருந்துச்சு, ஒருவேளை மாமா சமாதானம் பண்ணி அக்காவை கூட்டிகிட்டு போயிட்டாரோ, அப்படியா தான் இருக்கும் போல், கண்டிப்பாக அவள் இந்நேரம் வீட்டுக்கு வந்திருப்பாளே, அவள் கிளம்புன நேரத்துக்கு இப்போ என்ன செய்யணும்னு தெரியலன்னு கண்ணை கண்ணை உருட்ட இங்கே கங்கா பார்க்குறாங்க, இவன் மொழியே சரியில்லை, இவ என்ன இப்படி நின்றுட்டுருக்கா, அவள் பேரண்ட்ஸ் மீட்டிங் அட்டன் பண்ணாளா இல்லையா, என்ன தான் ஆச்சு, எத்தனை மணிக்கு தான் நீங்கள் போனீங்கன்னு கேட்க திரு திருன்னு முழிக்கிறத பார்த்துட்டு என்னம்மா இவ இப்படி நிற்கிறா, ஏய் உன்னை தாண்டி அக்கா கேட்குறாள்ல சொல்லு, எங்கே காவேரி, ஏதாவது கடைக்கு எதுவும் போகிறேன்னு சொல்லிட்டு போனாளா அப்படின்னு கேட்க, இல்லைம்மா அவள் அப்போவே வந்துட்டா. அப்போ வேணா எத்தனை மணிக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நாங்கள் போனப்போவே அவள் வெளியே வந்துட்டா. போனப்பயே வெளியே வந்துட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இவ என்னமோ மறைக்கிறாம்மா, இதில் ஏதோ இது இருக்குது, இரு ஒரு நிமிஷம் ஃபோனை கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் போட்டு அவள் ஃப்ரெண்டோட நம்பர் இதில் தான் இருக்குது, அவளுக்கு கால் பண்ணி கேட்டால் எல்லாம் தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கால் பண்ணால் அவங்க ஃப்ரெண்டோட வீட்டிலேருந்து கால் அட்டன் பண்ணுறாங்க. நான் நர்மதாவோட அக்கா பேசுகிறேன்ப்பா, இன்றைக்கி உனக்கு இப்போ அவங்க அம்மா வந்தாங்களா இன்றைக்கி ஸ்கூலுக்கு அப்படின்னு கேட்க, எதுக்கு எதுக்கு ஆண்ட்டி எங்கள் அம்மா வரலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லை இன்றைக்கி பேரண்ட்ஸ் மீட்டிங்னு நர்மதா சொன்னாலே அதான் அவங்க அம்மா வந்து கலந்துக்கிட்டாங்களான்னு கேட்குறேன்னு சொல்ல, ஐயோ ஆண்ட்டி இன்றைக்கெல்லாம் கிடையாது, அதுக்கு இன்னும் நாள் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே ஷாக் ஆயிடுது. ஃபோனை இப்படி வச்சுட்டு இப்படியே முழிச்சிட்ருக்கேன். இங்கே சாரதா என்னடி என்ன சொன்னா அந்த பொண்ணுன்னு கேட்க, அம்மா இன்றைக்கி பேரண்ட்ஸ் மீட்டிங்கே கிடையாதாம், உன்னை நல்லாவே ஏமாற்றிருக்கா அந்த நர்மதா, ஏன்னா எதுக்குன்னு தான் தெரியலை அப்படின்னு சொல்ல, ஏ என்னடி என்னடி நடக்குது, உங்கள் அக்காவை அப்போ எங்கடி கூட்டிகிட்டு போனேன் காலையில் அப்படின்னு சொல்ல, இங்கே நர்மதா முழிச்சிட்டு திருட்டு மொழியாக முழிச்சிட்டே நிற்கிறாங்க. அதை பார்த்துட்டு எங்கள் கங்கா இவ என்னமோ மறைக்கிறாம்மா, அது மட்டும் நல்லா தெரியுது, ஏ இப்போ நீ சொல்ல போறியா இல்லை உன்னை அப்படியே அறையவா அப்படின்னு சொல்ல, அக்கா அக்கா ப்ளீஸ்க்கா வேணாங்க்கா, நான் சொல்லிடுறேன்க்கா, நான் அக்காவை சும்மா சும்மா தான் கூட்டிகிட்டு போனேன் ஸ்கூலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏன் சும்மா கூட்டிகிட்டு போனேன், உனக்கு என்ன லூஸா, எதுக்குடி சும்மா கூட்டிகிட்டு போனேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லைக்கா மாமா அக்காவை பார்க்கணுன்னு சொன்னாரா தான் அப்படின்னு சொல்ல, என்னது மாமா அக்காவை பார்க்கறது விஜய்கிட்ட நீ பேசுனியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா கேட்குறாங்க. உடனே இங்கே நர்மதாவும் ஆமாக்கான்னு சொல்லி தலையாட்டுறாங்க. விஜய் வந்து உன்னை கூட்டிகிட்டு வர சொன்னாரா காவேரியை, இப்படி பொய் சொல்லி கூட்டிகிட்டு வா அப்படின்னு. இல்லைக்கா அவர் இப்படி பொய்லாம் சொல்ல சொல்லலை, என்னையும் விஜய் காவேரியவும் மீட் பண்ணணும், நான் காவேரிகிட்ட பேசணும், காவேரி எப்படியாவது வெளியே கூட்டிகிட்டு வான்னு சொன்னார், ஆனால் நானாக தான் அந்த பொய்யை சொன்னேன் அப்படின்னு. ஓ இந்த அளவுக்கு பொய் சொல்கிற அளவுக்குலாம் நீங்கள் பெரிய மனுஷி ஆகிட்டீங்க பார்த்தீங்களாம்மா, இவளை என்ன சின்ன பொண்ணுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியே, ஆனால் எவ்வளோ வேலை பார்த்து விட்ருக்கா பாருங்கள், இப்படி ஒரு பொய் சொல்லி காவேரியை வெளியே கூட்டிகிட்டு போயிருக்கா. சரி அதுக்கப்புறம் என்னாச்சு, நீங்கள் போனோடனே அவர் வந்துட்டாரா அப்படின்னு கேட்க, உடனே எங்கள் சாரதாவுக்கு செம கோவம் வருது, உனக்கு எவ்வளோ திமிருடி, என்ன வேலை பார்த்து வச்சுருக்க நீ அப்படின்னு சட்டு சட்டுன்னு அடிக்க, அம்மா அம்மா ப்ளீஸ்மா அடிக்காதம்மா அடிக்காமம்மான்னு சொல்லிட்டு ஓடுறாங்க. அம்மா சும்மா இருமா பேசாமல் இருமா அப்படின்னு. இப்போ அவள் எங்கே போய் தொலைஞ்சான்னு தெரியலையேடி, ஒருவேளை அவனோடய போயிட்டாளா நம்மக்கிட்ட சொல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்படியாதாம்மா இருக்கும், அவளே எப்படா வந்து புருஷனோட போய் சேருவோன்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருந்தா, இப்போ ஒரு நல்ல சான்ஸ் வேறு கிடச்சிருச்சு. ஏய் நீ சொல்லுடி, என்னடி நடந்துச்சு அதுக்கப்புறம் ஸ்கூல் போனதுக்கப்புறம்? அக்கா நான் உள்ளே போயிட்டேன், வாட்ச்மேன் சொன்னார் இன்றைக்கெலாம் பேரண்ட்ஸ் மீட்டிங் இல்லைன்னு. அப்போ காவேரிக்கும் தெரியாதா அந்த மாதிரி பேரண்ட்ஸ் மீட்டிங்காக தான் நீ கூப்பிட்றேன்னு நினச்சி தான் அவர் இங்கே அவள் வந்தாளா அப்படின்னு கேட்க, ஆமாக்கா அக்காவுக்குமே தெரியாது, வாட்ச்மேன் சொல்லவும் என்கிட்ட கேட்டா அந்த மாதிரி என்னடி அப்படின்னு சொல்லிட்டேன். அதோட நீ வெளியே நில்லுக்கா நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு உள்ளே போனேன். அந்த டைம் கரெக்டாக மாமாவும் வந்துட்டார். நான் மாமாவையும் அக்காவையும் பார்த்துட்டு தான் கிளாஸுக்குள்ளேயே போனேன். சரி அக்கா பேசிட்டு வீட்டுக்கு போயிடுவா அப்படின்னு நினச்சிட்டு நான் ஒன்றுமே சொல்லாமல் போயிட்டேன். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னே தெரியல. அக்கா நின்று மாமாவோட தான் பேசிட்டு நின்றா அப்படின்னு சொல்ல, அப்போ நீ பிளான் பண்ணி உன் அக்கா மாமாவையும் சேர்த்து வச்சுட்ட, அப்போ அவள் வீட்டுக்கு போயிட்டா அப்படித்தானே, சரி அவளுக்கு ஃபோன் அடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னட்ட ஃபோன், ஓ உங்களுக்கு ஃபோன் வேறு வாங்கி கொடுப்போமோ, இன்னும் கொஞ்ச நாளில் அதுவும் வாங்கி தந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தா என் ஃபோனை வச்சு அடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே காவேரி கால் பண்ண பண்ண சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப்னு வருது. அக்காவுக்கு சுவிட்ச் ஆஃப்னு வருதுக்கா அப்படின்னு சொல்ல, சரி நீ அவருக்கு அடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, விஜய் மாமா அக்கா ஆமாம் அப்படின்னு சொல்ல உடனே அடிக்கிறாங்க. இத்தனை ஆண்டாக இருந்துட்டு என்னென்ன வேலை பார்க்குறான்னு பார்த்தியா இவளை அப்படின்னு. இங்கே பார்த்தீங்கன்னா பாட்டி வந்து திட்டுறாங்க, ஏண்டி நர்மதா நீ படிக்கிற வேலையை மட்டும் பார்த்தா பத்தாதா, எதுக்கு தேவையில்லாம இப்படிலாம் பண்ணிட்டு திரியிற? இப்போ காவேரி வந்து சொன்னாளா இந்த மாதிரி என்னை சேர்த்து வைன்னு, உனக்கு என்ன பெரிய தானே வேலை கேட்குது, எதுக்கு இந்த மாதிரி பண்ணி விட்ருக்க, அதுவும் இப்படி ஒரு பொய்யை சொல்லி வர சொல்லி இந்த மாதிரி பண்ணி இப்போ காவேரியை வீட்டை விட்டு நீ அங்கே சேர்த்து வச்சுருக்க, என்ன ரொம்ப பெரிய மனசு தான் உனக்கு. ஆனால் உன்னைய சின்ன பிள்ளைன்னு நாங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தோம், நீ இப்போ வளர்ந்துட்டடி, உன்கிட்டையும் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும்னு பாட்டி சொல்கிறாங்க. உடனே சாரதா ஒரு மூலையில் உட்காந்துட்டு, நான் பெற்றது எல்லாமே ஏன் தான் இப்படி இருக்குன்னே தெரியலை, நான் எங்கேயாவது போய் சாகத்தான் செய்யணும், எல்லாத்துக்குமே வாயில் வர்றது ஃபுல்லாக பொய் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. இதை பார்த்துட்டு எங்கள் நர்மதா அம்மா அம்மா ப்ளீஸ்மா என்னை மன்னிச்சிரும்மா அப்படின்னு சொல்ல, முதல்ல தள்ளி போடி, பார்க்க இப்படி காண்டா இருந்துட்டு எப்படி பெரிய வேலையை பார்த்து விட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா திட்டுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நர்மதா போய் அந்த பக்கம் உட்காந்துட்ருக்கேன். இங்கே விஜய்க்கு கால் பண்ணி கொடுக்குறாங்க, பேசுடி அப்படின்னு சொல்லிட்டு. ஹலோ ஹலோ மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏ நர்மதா என்ன இதுலேருந்து ஃபோன் அடிக்கிற, அதுவும் உங்கள் கங்கா அக்கா வீட்டிலேருந்து, அவங்க திட்ட மாட்டாங்களா உன்னைய, ஏன் அவங்க வீட்லேருந்து அடித்த, காவேரி வீட்லேருந்து நீ கால் பண்ணியிருக்கலாம்ல, எதுக்கு இவங்க வீட்லேருந்து அடித்த, உங்கள் கங்கா அக்காவே சரியான லூஸு, சும்மாவே உன்னைய திட்டும், எதுக்காக இப்படி பண்ண அப்படின்னு சொல்ல, ஸ்பீக்கரில் போட்டிருக்கனால இங்கே கங்காவுக்கும் கேட்குது, பாத்தியாம்மா எப்படி பேசுகிறாருன்னு அப்படின்னு சொல்ல, மாமா மாமா ப்ளீஸ் மாமா ஸ்பீக்கரில் இருக்குது அப்படின்னு சொல்ல வாயை மூடிடுறாரு இங்கே விஜய். உடனே இங்கே நர்மதா கேட்குறாங்க, மாமா நீங்கள் இப்போ என்ன சொன்னீங்க, காவேரி அக்கா விட்டு ஃபோன்லேருந்து நான் ஃபோன் பண்ணலேன்னு கேட்குறீங்க, காவேரி அக்கா உங்களோட தானே வந்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னோட வந்தாளா, அவள் எப்போ என்னோட வந்தா, ஆமாம், நீங்கள் ரெண்டு பேரும் தானே நின்று பேசிகிட்டு நின்னீங்க. அவள் என் கூட நின்று பேசிட்டு தான் நின்றா, ஆனால் என் கூட அவள் வரலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன மாமா சொல்கிறீங்க, என்ன நர்மதா என்னாச்சு, அங்கே எதுவும் பிரச்சனையா அப்படின்னு கேட்க, இல்லை மாமா இன்னும் அக்கா வீட்டுக்கே வரல, நான் நினச்சேன் அவள் உங்களோட தான் உங்கள் வீட்டுக்கு வந்துட்டா போல் அப்படின்ட்டு. என்ன நர்மதா சொல்கிற, அவள் என் கூட வரல, நான் எவ்வளோ அவளை கெஞ்சி பார்த்தேன், ஆனால் அவள் என் கூட வரமாட்டேன்னு சொல்லிட்டா, நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் கிளம்பிட்டா, அவள் என் கூட வரலையே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, என்ன மாமா சொல்கிறீங்க, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏ என்னடி அங்கே வரலையாம்மா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆ வரலையாங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் கங்கா ஃபோனை வாங்கி பாருங்கள், சும்மா ஏதாவது சொல்லிகிட்டு இருக்காதீங்க, அவள் அங்கே தான் வந்திருப்பா, உண்மையை சொல்லுங்கள், இவ்வளோ டைம் ஆச்சு, அவள் எப்படி அங்கேயும் வராமல் இருப்பாள், இது நர்மதா அந்த மாதிரி கூட்டிகிட்டு வந்தாலாமே, உங்களோட தான் நின்று பேசிகிட்டு இருந்ததா சொல்கிறா, என்னோட தான் நின்று அவள் பேசிகிட்டு இருந்தா, ஆனால் நான் எவ்வளவோ கெஞ்சினேன், ஆனால் நான் எங்கள் அம்மா பேச்சை மீறி உங்கள் கூட வரமாட்டேன், எனக்கு எங்கள் அம்மா தான் முக்கியம், எங்கள் அம்மா வந்து உங்களோட வந்தால் கண்டிப்பாக வந்து மனசு ரொம்பவே நொந்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பண்ணதும் தப்பு தான், நான் உங்கள் கூட நான் வரவே மாட்டேன், எங்கள் அம்மா எப்போ சொல்லுதோ அப்போ தான் நம்ம ரெண்டு பேரும் சேரலாம்னு சொல்லிட்டு போயிட்டா, அதுக்கப்புறம் நான் அவளை பார்க்கல அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே சாரதா அப்படியே பக்கு பக்குன்னு அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. என்ன இது இப்படி சொல்கிறாருன்னு. இங்கே இருங்க, நீங்கள் பொய் சொல்லலைல்ல, உண்மையை தானே சொல்கிறீங்க, உங்கள் தாத்தாட்ட ஃபோனை கொடுங்க, தாத்தாவுக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாது, தாத்தாட்டையே நான் இனிமேல் தான் பேசணும், இதை பற்றி ஒன்றுமே தெரியாது, நான் காலையில் காவேரி மீட் பண்ண வந்தப்போ கூட தாத்தாட்ட நான் ஒன்றும் சொல்லலை, என்ன குடும்பமாக சேர்த்து நாடகம் ஆடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அக்கா கேட்குறாங்க. காவேரி இந்த டைமில் அப்போ எங்கே போனா அப்படின்னு. ஒருவேளை வெளியே எங்கேயாவது கூட போயிருக்கலாம்ல, கோயிலுக்கு கூட போயிருக்கலாம்ல, இந்நேரம் கோயில் நடையவே சாத்தியிருப்பாங்க, அது எப்படி கோயிலுக்கு போயிருப்பா, ஏய் ஃபோனை வைடி ஃபஸ்ட்டு, நம்ம அக்கம் பக்கத்தில் எங்கேயாவது போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்ல, உடனே இங்கே கங்கா ஃபோனை கட் பண்ணிவிட்டு இங்கே பக்கத்தில் எல்லா இடத்துலையும் போய் தேடி பார்க்குறாங்க. பக்கத்தில் இருக்கிற இடம் அப்புறம் கோவில் எல்லா இடத்துக்கும் போகிறாங்க, எங்கேயுமே வந்து காவேரி இல்லவே இல்லை. இங்கே கால் பண்ணி கேட்குறாங்க வீட்டுக்கு, என் பாட்டியை வீட்டில் வச்சுட்டு போயிருக்கனால காவேரி வந்துட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு. சாரதாவும் கங்காவும் பார்த்தீங்கன்னா குமரன் வந்து லேட் நைட்டு வீட்டுக்கு வர்றாரு. இங்கே வீட்டில் கங்கா இல்லாதது தெரிஞ்சு வெளியே போகிறாரு. வெளியே போய் இங்கே கங்கா, குமரன், அதுக்கப்புறம் சாரதா 3 பேருமே வந்து தேடுறாங்க. இங்கே எங்கேயுமே வந்து காவேரி இல்லவே இல்லை, எனக்கு என்னமோ பயமாக இருக்குது, அவள் எங்கே போனான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே குமரன் அவள் எங்கே போயிருப்பான்னு எனக்கு தெரியும், 3 பேரும் வாங்க ஃபஸ்ட்டுன்னு சொல்லிட்டு இங்கே 2 பேரையும் கூட்டிகிட்டு கிளம்பி போகிறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா நேராக விஜய் வீட்டுக்கு வண்டியை விடுறாரு. பார்த்தீங்கன்னா விஜய் வந்து நைட்டு தூங்காமல் திரும்பி திரும்பி படுத்துட்ருக்க இங்கே தாத்தா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்கிறாரு. இது மாதிரி காவேரியை மீட் பண்ணது எல்லாத்தையும். இப்போ வேணால் ஃபோன் அடித்து இந்த மாதிரி வரலன்னு வேறு சொல்கிறாங்க தாத்தா, எனக்கு தூக்கமே வரல அப்படின்னு 2 பேரும் பேசிகிட்டு இருக்க டைமில் இங்கே கதவு வந்து தட்டுற சத்தம் கேட்க, ஒரு வேளை காவேரியாக இருப்பாளோ, அவள் யோசனை பண்ணிவிட்டு இங்கே வந்துட்டாளோன்னு சொல்லிட்டு விஜய் ஓடி போய் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறக்க இங்கே 3 பேரும் வந்து நிற்கிறத பார்த்துட்டு, அட பாவி, என் பொண்ணை எங்கே என்னடா பண்ண, என் பொண்ணு எங்கே அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கேட்க, இங்கே விஜய்க்கு ஒன்றுமே புரியல. காவேரி இங்கே வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே குமரன் உண்மையை சொல்லு, உன் கூட தான் அவள் கடைசியாக நின்று பேசியிருக்கா, அவள் எங்கே போனா, அவள் வீட்டில் எந்த கஷ்டமுமே படலை, நாங்களும் அவளை எதுவுமே சொல்லலை, அவள் உன்னைய தான் பார்க்க வந்திருக்கா, அப்போ அதுக்கப்புறம் தான் அவள் காணாமல் போயிருக்கா, எங்கே போனா உண்மையை சொல்லு, நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறோம், இதுக்கு மேலே நீ மறைச்சின்னா அவ்வளோதான் பார்த்துக்க, எதுனாலும் நம்ம பேசி தீர்த்துக்கிறலாம், காவேரி எங்கே இருக்கான்னு சொல்லுன்னு சொல்லிட்டு சொல்ல, காவேரி இங்கே வந்தால் நான் எதுக்கு சொல்லாமல் இருக்க போகிறேன், நான் எதுக்கு மறைக்க போகிறேன்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே தாத்தா ஓடியாந்து, ஏப்பா விஜய் சொல்கிறது உண்மைதான்ப்பா, அவன் பொய்யெல்லாம் சொல்லலை, இங்கே வந்து காவேரி வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்ல, தாத்தா நீங்களும் சேர்ந்து பொய் சொல்லாதீங்க, காவேரி இங்கேயும் வரல அங்கேயும் வரலன்னா வேறு எங்கே தான் போயிருப்பா, அவள் இவ்வளோ நேரம் இப்போ 1 மணி ஆயிடுச்சு, இவ்வளோ நேரம் எங்கேயாவது போய் இருப்பாளா தனியாக, வீட்டில் நாங்கள் தேடுவோம்னு சொல்லிட்டு வந்திருப்பாளா மாட்டாளா, அவள் வரவே இல்லைன்னா என்ன காரணம், அப்போ நீங்கள் தான் அவளை எங்கேயோ வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏன்பா நாங்கள் எதுப்பா காவேரி எங்கேயோ வச்சுருக்க போகிறோம், ஒருவேளை இவரு கூட இப்போ இந்த மாதிரி காவேரி வந்து வரமாட்றா அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் எதுவும் பண்ணிட்டாரா காவேரின்னு கேட்க, உடனே இங்கே விஜய்க்கு இடியை தூக்கி போட்ட மாதிரி இருக்கு. உடனே இங்கே சாரதா சொல்கிறாங்க, கண்டிப்பாக நடந்திருக்கும், கண்டிப்பாக அவன் பண்ணியிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே விஜய்க்கு அப்படியே ஒன்றுமே செய்ய முடியல. நீங்கள் தேவையில்லாமல் என் மேலே பழிய போடாதீங்க, ஃபஸ்ட்டு எல்லோரும் சேர்ந்து காவேரியை தேடலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து காவேரியை தேடுறதுக்காக வெளியே ஓட, இங்கே குமரன் நீ எங்கே வர்ற, காவேரியை நீயே ஏதோ பண்ணிவிட்டு இப்போ நீயே வந்து தேடுறதுக்கு வரியா, அப்போ தான் உன் மேலே சந்தேகம் வராதுன்னு பார்க்குறியான்னு சொல்லிட்டு விஜயோட அப்படியே வந்து காலரை பிடிச்சி அப்படியே இது பண்ணிடுறாரு. எங்கள் தாத்தா உனக்கு குமரா அப்போல்லாம் உனக்கு என்ன ஆச்சு, எதுக்கு தேவையில்லாத இந்த மாதிரிலாம் பிஹேவ் பண்ணுற, உன்னை இந்த அளவுக்கு நீ இருப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, விஜயால் காவேரியை என்ன பண்ண முடியும், காவேரிக்கு ஒரு தீங்கு கூட நினைக்க முடியாது எங்கள் விஜய்னால, எப்போ பார்த்தாலும் அவன் காவேரி காவேரின்னு காவேரியே நினச்சிட்டு இருக்கான், நீ என்னெல்லாம் இப்படி சொல்லிகிட்டு இருக்க, விஜய் போய் காவேரியை என்ன செய்வான், அவனால் செய்ய முடியுமா, ஃபஸ்ட்டு கொஞ்சமாவது யோசிச்சு பேசுப்பா, ஏதாவது பேசுகிறோன்னு சொல்லிட்டு ஏதாவது பேசிகிட்டு இருக்காத, இப்போல்லாம் வர வர நீ ரொம்பவே இதாக நடந்துக்கிற, ஃபஸ்ட்டு விஜயோட சட்டையிலேருந்து கையெடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னால் விட எடுக்க முடியாது தாத்தா, விஜய் இவ்வளோ பொறுமையாக இருக்கிறான்னா காவேரிக்கும் உன் குடும்பத்துக்கும் இப்படி ஒரு இது கொடுத்து தான் மரியாதை கொடுத்து தான் அவன் பேசாமல் இருக்கான், அவன் திரும்ப உன் சட்டையை பிடிக்க எவ்வளோ நேரம் ஆகும், இல்லை உன்னை அடிக்க எவ்வளோ நேரம் ஆகும், அவன் பாட்டுக்கு இவ்வளோ அமைதியாக இருக்கிறான்னா எல்லாத்துக்கும் காரணம் காவேரி மட்டும்தான், காவேரி மேலே அவன் அவ்வளோ அன்பு வச்சுருக்கான், ஆனால் நீங்கள் எல்லோரும் சேர்ந்து எப்படி பண்ணிகிட்ருக்கீங்க, ஐயா போதும்யா, நீங்கள் சொல்கிறது எல்லாமே போதும், ஆனால் என் மக கடைசியாக பேசுனது உங்கள் பேரங்கிட்ட மட்டும்தான், அதுக்கப்புறம் தான் அவளை காணோம், இன்னும் வீட்டுக்கே வரலைன்னா என்ன அர்த்தம், ஏம்மா காவேரி என்ன சின்ன குழந்தையா, கண்டிப்பாக வீட்டுக்கு வரப்போகிறா, எதுக்கு தேவையில்லாம அப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, வர்ற வழியில் யாரையாவது கூட பார்த்துருக்கலாம், அதனால் ஃப்ரெண்டு வீட்டு யார் வீட்டுக்காவது போயிருக்கலாம்ல, அவளுக்கு யாரும் இங்கே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிடையாது, அப்படியே அவள் போயிருந்தா கூட ஃபோன் அடித்து இந்த மாதிரி நான் வர லேட்டாக இருக்குன்னு ஏதாவது சொல்லியிருக்கலாம்லன்னு சொல்ல, இங்கே விஜய் உடனே தாத்தா இவங்க பேசுகிறதுலையும் ஒரு நியாயம் இருக்குல்ல, கண்டிப்பாக காவேரி இப்படி வீட்டுக்கு சொல்லாமலாம் எங்கேயும் போகவே மாட்டா, அவளுக்கு ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கிறேன், எனக்கே ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்ல, இங்கே குமரன் பார்த்தீங்களா அத்தை எவ்வளோ பெரிய நடிப்புன்னு, என்னடா சும்மா நடிச்சிட்டு நடிச்சிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் அப்படியே திரும்பவும் சட்டையை பிடிச்சிட்டு அடிக்க போயிடுறாரு. எங்கள் தாத்தா வந்து இங்கே பாருப்பா குமரா, இப்படி சும்மா சும்மா இவன் மேலே கை வச்சுக்கிட்டு இருந்தா அவ்வளோதான் பார்த்துக்க, நான் என்ன செய்வேன்னு தெரியாது. என்ன தாத்தா மிரட்டுறீங்களா? காவேரி எங்கேயோ தொலைச்சதுக்கு நாங்கள் தான் உங்களை என்ன செய்யணும்னு தெரியாது. என்ன அத்தை என்ன செய்யலாம், உங்களை பேசாமல் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துர்லாம், நம்ம இப்போயே கம்ப்ளைண்ட் கொடுத்தா தான் ஏதாவது ஒன்று நடக்கும் அப்படின்னு சொல்ல, என்னப்பா இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க, நம்ம எல்லோரும் ஒரே குடும்பம், இப்படி அடிச்சுக்கிட்டு இது பண்ணிட்டு கிடக்கிறது, யார் ஒரே குடும்பம், நீங்கள் யார் எங்களுக்கு, காவேரிக்கும் உங்களுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது, காவேரி என்னோட மக, அவளுக்கும் உங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, என்ன சாரதா நீ இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்ல, ஆமாங்கய்யா நான் வேறு எப்படி பேச சொல்கிறீங்க, உங்கள் பேரனை பார்த்ததுக்கப்புறம் தான் இவன் காணாமையும் போயிருக்கான், என் பொண்ணுக்கு ஏதாவது ஆயிருக்குமோன்னு நானே பயத்தில் இருக்கேன், நீங்கள் என்னென்னா இப்படி சொல்லிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, காவேரிக்கு எதுவும் ஆகாது, காவேரி ரொம்பவே தைரியமான பொண்ணு, அவள் எங்கேயாவது தான் போயிருக்கணும், ஒரு வேளை இப்படி விஜயும் காவேரி மீட் பண்ணதுனால அவள் ரொம்ப வெக்ஸ் ஆகி எங்கேயாவது போய் உட்காந்துருக்காளோ என்னமோ, எப்படியாவது கண்டுபிடிச்சிடலாம், இருங்க நாங்களும் வாரோன்னு சொல்ல, நீங்கள் எங்கே வரீங்க, அதெல்லாம் நீங்கள் வரலாம் வேணாம், நாங்கள் வந்து போகிற இடத்துக்கு போய் அவள் எங்கே இருக்கான்னு கண்டுபிடிச்சிக்கிறோம், நாங்கள் போய் ஃபஸ்ட்டு மொதல் வேலையாக போலீஸ் ஸ்டேஷனில் உன் பேரில் ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்டு அடுத்து நடக்கிற வேலையை பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரன் சொல்ல, இங்கே பார்ப்பா குமரா, இதெல்லாம் தேவையில்லாத வேலை, எதுக்கு என் பேரன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னு சொல்கிற, காவேரி எங்கேயாவது இருப்பாப்பா கண்டிப்பாக அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை எனக்கு என்னமோ அந்த விஜய் தான் வந்து ஏதோ பண்ணிட்டதா தோணுது, அத்தை வாங்க நம்ம நேராக போலீஸ் ஸ்டேஷன் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீங்கள் சொல்கிறதும் சரிதான் தம்பி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. எங்கள் தாத்தா என்னப்பா இவங்க இப்படி இருக்காங்க, இவங்க குடும்பம் இப்படி ஆகும்னு நான் நினச்சி கூட பார்க்கல, இவங்க இப்படிலாம் பேசுவாங்க இப்படிலாம் மாறுவாங்கன்னு நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்ல, உடனே எங்கள் விஜய் சொல்கிறாரு, எல்லாம் ஈகோ தாத்தா, என்ன தான் நான் நல்லவனாகவே இருந்தால் கூட இவங்க நினச்சதை தான் செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க, காவேரி அவங்க பக்கம் பிடிச்சி இழுத்துட்டு இருக்காங்க, இதனால் பாதிக்கப்படுறது காவேரி தான் தெரியவே இல்லை, இப்போ காவேரி எங்கே போனான்னு தெரியணுமே தாத்தா, இவங்க என்ன வேணாலும் பேசிட்டு போகட்டும், நான் காவேரியை இப்போ எங்கே போனா என்னன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வரேன், நானும் வரவாப்பான்னு கேட்க, இல்லை இல்லை நானே போகிறேன் தாத்தான்னு சொல்லிட்டு இவர் வெளியே கிளம்பி போகிறாரு. எங்கள் குமரனோட குடும்பம் அங்கே போய் போலீஸ் ஸ்டேஷனில் என்ன கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறாங்க, யார் இப்படி காவேரியை கூட்டிகிட்டு போனது என்ன ஏதுன்னு ஒன்றுமே தெரில. இதை தெரிஞ்சுக்கணும்னா அடுத்த எபிசோட் பார்க்கணுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. அப்போ தான் நம்ம ஒவ்வொரு வீடியோஸும் நம்மளுக்கு போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you.